ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டிங்க்கு வந்தாச்சு. இருக்க இல்லாம இருக்க லொகேஷனுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்னன்னா டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த சைடில் போட்டிங் தான் பண்ணணும். நம்ம டீம் பசங்க ஃபுல்லாக நான் பின்னாடி இருந்து வராங்க. இன்னும் பாதி பேர் என்னன்னா அந்த சைடில் போயிட்டாங்க, ஒரு பத்து இருபது. இப்போ கூட ஒரு பத்து பேர் கிட்ட வந்துட்டு இருக்கோம். பாருங்க, நல்லா காற்று சூப்பராக இருக்கு. நல்லா என்ஜாய்மெண்ட் தான் இந்த ரெண்டு நாளும் நம்மளுக்கு. சும்மா இது முடிச்சுட்டு அடுத்து வேற எங்கே போகிறோம்னு சரியா தெரியல. இப்போ வந்து நம்ம இந்த சைடில் போயிட்டு இருக்கோம். இந்த சைடில் தான் நம்ம போட்டிங்கே பண்ண போகிறோம். இடம் பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கு. நல்லா காற்றும் அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கு. இனிமே இனிமேல் தான் கூட்டம் வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து இப்போ தான் வாரம், முன்ன கூட்டியே நான் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். பாருங்க இடம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஃபுல்லாக இயற்கையாக காட்சி தான் அந்த சைடில் ஃபுல்லாக ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக நல்லா பசுமையாக பச்சை பசேன்னு இருக்கு பார்த்தீங்களா. நல்லா கீழே பார்த்தாங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நல்லா பசுமையாக ஒவ்வொரு இடமும் சூப்பராக போட்டிருக்காங்க. ஸ்பாட்டு ஃபுல்லாமே சூப்பராக இருக்கு. நீங்களும் வந்திருந்தீங்கன்னா மறக்காம இந்த இடத்த கமெண்ட் பண்ணுங்க.
கேரளால எல்லாம் இருக்கதான் செய்யுது.
பாருங்க இடம், இந்த இடம்ல உட்காந்து அழகா பேசுறதுக்கு என்ஜாய் பண்ணதுக்கெல்லாம் செம இடம். நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக கிளம்பி வந்துட்டாங்க.
ஓ
வந்தாச்சு, ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. நம்ம இனிமே வீடியோ தான், இந்த என்னது போட்டிங் தான் பண்ணணும். அது என்ன சைடுனா இந்த சைடில் தான் இறங்கணும்னு நினைக்கிறேன். இந்த பார்த்தீங்களா போட்டு ஃபுல்லாக உள்ளதான் இருக்கு. நம்ம அந்த சைடில் தான் போகணும். மறக்காம அங்கோட்டி போயிடலாம். இடத்த பார்க்கவே ரொம்ப அருமையா இருக்கு பார்த்தீங்களா. நல்லா பசுமையா இருக்கு, பச்சை பசேன்னு.
நாங்க போட்டிங் போக போறோம்.
ஆமா, நம்ம போட்டிங் போகிறோம்.
நாங்க தான் போட்டிங்.
நம்ம ஊர் சைடில் ஃபுல்லாக என்னன்னா வெயில் ரொம்ப இருக்கும். இங்கே வந்து வெயில் அந்த அளவுக்கு இல்லை. நல்லா இங்கே பார்த்தீங்களா காற்று சூப்பராக இருக்கு. என்ஜாய் பண்ணணும் வந்தா இங்கே இங்கே வந்து மறக்காம வந்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ
நாங்க ஜூஸ் கடைங்க வச்சிருக்கோம். நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா வாசிலே ஜூஸ் குடிக்கலாம். எங்க பேர சொன்னா
ஆமா, அந்த போய் வாங்கி கொடுத்துருவான். வாங்க நம்ம போட்டிங்ல போய் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. அவங்ககிட்ட டிக்கெட்டு கொடுத்துட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதான். இங்கே வந்து என்ன பாதுகாப்பு கூட போடணும்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு தேவையானதை ஃபுல்லாக எடுத்து வைக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க டீம் பாய்ஸ் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டாங்க போட்டிங் போறதுக்கு.
போட்டுக்கு இப்போ தான் போக போறோம். பாருங்க கப்பலுக்குள்ள கூட.
இது தற்காப்பு போடணுன்ட்டு போடணுமா, அதனால இப்போ எல்லாம் ரெடி ஆகுது. இனிமே அடுத்து நம்ம உள்ள போய் தான் பார்க்க போறோம். பாய். நாங்கள் போட்டுக்கு வந்தாச்சு. இனிமே நாங்கள் டிரைவர் நான் நாங்கள் தான், நாங்கள் ரெண்டு பேர் தான். மிச்சம் அதுலேயே எல்லா போட்லேயும் மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க. இந்த போட்டில் நாங்கள் ரெண்டு பேர் தான். இல்லைன்னா இன்னும் பின்னாடி பாதி பேர் வராங்க. அது மாதிரி நம்ம டீம் பாதி பாதி பேர் முன்னே போயிட்டாங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டுக்கு முந்தின தான் வரோம். பாருங்க நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக நம்ம முன்ன போயிட்டு இருக்காங்க பாருங்க. வெயில் ரொம்ப அடிக்கும், நல்லா காற்றும் அடிக்காதால சூப்பராக இருக்கு. நல்லா நல்லா கூலிங்காக இருக்கு பிளேஸ், சூப்பர் பிளேஸு. சீக்கிரம் அழைத்து போவோம். ஸ்பீடாக இருந்தால் ஸ்பீடாக போகுதுன்னா பாருங்க, அவங்க ஓவர் டேக் பண்ணதுக்காண்டி வண்டி ஸ்பீடாக போகுது. நேராக திருப்பி இங்கே போகுது வண்டி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற வண்டி விறுவிறுன்னு போகுது.